இன்றைக்கி வீடியோவில் வந்து ஸ்லீவ் வந்து நீட்டாக எப்படி சுருக்கம் இல்லாமல் தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் கிடையாது. ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி வந்து நீட்டாக கொஞ்சம், அதாவது 3/4 ஸ்லீவு இதை வந்து எப்படி வந்து தைக்கிறது அப்படிங்கிறத வந்து வச்சு வந்து உங்களுக்கு வந்து திருப்பி விடுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், அதை கரெக்டாக அதுக்கு நேராக வந்து தள்ளி வச்சுக்கிறோங்க. பிசுறு வந்து வெளியில் தெரியக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அளவு தையலுக்கு எடுத்துருக்கிற அளவுக்கு அப்படியே ஓட்டிக்கிறோங்க. நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து நீட்டாக வரணும். இப்போ அதை கரெக்டாக விரலை வச்சு நீட்டாக வந்து தேய்ச்சிக்கிறோங்க. தேய்ச்சிட்டு இதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. அதை அப்படியே எடுத்து விட்டுட்டு கரெக்டாக ஒட்டு தையல் வந்து ஒன்று போட்டுருங்க. கிராஸ் இல்லாமல் கரெக்டாக ஓட்டிடுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து, அதாவது சைடு கிளாத்தை வந்து கட் பண்ணக்கூடாது என்றைக்குமே. ரொம்ப பெருசாக இருந்தால் கட் பண்ணி விட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அதை வந்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் எதுவும் போடணும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அதை போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து ஒரு ஸ்லீவ் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு ஸ்லீவ் அதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். நல்ல பக்கமாக வந்து நல்ல பக்கத்தை திருப்பி இந்த பக்கம் போட்டுக்கிறோங்க. அதுக்கு மேலே லைனிங் பீஸ் வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக கரை வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. அதை வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கணும், வெளியில் அந்த பிசுறு இல்லாமல் அடிக்கணும். அதாவது அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள் அந்த கிளாத்தில் வந்து, அது வந்து வெளியில் தெரியக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக நல்லா நீட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க.
இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஸ்லீவும் நீட்டாக வந்து ஓட்டியாச்சு. அந்த கிளாத்தை கரெக்டாக அந்த அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ இந்த பக்கமும் இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு ஸ்லீவும் வந்து ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த கஸ்டமர் வந்து இதில் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி, அதாவது இந்த பிளெயின் கிளாத் எடுத்து அது மேலே வைக்க சொன்னாங்க. இப்போ கஸ்டமர் வந்து புதுசு புதுசாக அவங்களே வந்து கண்டுபிடிச்சி வந்து கேட்குறது தான். இப்போ இந்த பிளெயின் கிளாத்தை வந்து நம்ம அடித்து இப்போ உங்களுக்கு வந்து நான் அதில் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி மேலே வந்து அது சாரீ வந்து வேறு கலர் இல்லை, சாரீ கலர் இருந்ததுன்னா இப்போ நம்ம பைப்பிங் வச்சு அது மேலே கரெக்டாக அதை வச்சிடலாம். ஆனால் சாரீ வந்து வேறு கலரு, சாரீ ஒரே கலரு. அதனால நான் வந்து இந்த கிளாத்தே வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நீட்டாக அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அதாவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த கை சுற்றளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதை காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு போதுமான அளவு, அதாவது ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது 2 பீஸ் வந்து இதில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு பீஸ் இதிலே வந்து கரெக்டாக மடித்து போட்டு அதே அளவுக்கு வந்து இப்போ வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பைப்பிங்கும் வச்சு வச்சுக்கலாம் தாராளமாக. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா கிளாத்தை வந்து மடிச்சிருங்க. மடித்து வந்து தையல் போட்டுருங்க. அந்த இதை வந்து மடித்து தையல் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து மடித்து வந்து தையல் போட்டுருங்க. இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் வந்து போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த கிராஸை கட் பண்ணிவிட்டு ரெண்டு அளவும் ஒரே அளவுக்கு வந்து கட் பண்ண, அகலம் வந்து ஒரே அளவுக்கு வச்சுக்கிறோங்க. ஏன்னா இல்லைன்னா நமக்கு வந்து வித்தியாசம் வந்துடும் மாறி மாறி இருந்ததுன்னா. இப்போ ஒரு பக்கம் அடிச்சிட்டோம். இப்போ இந்த ஒரு பக்கத்தை வந்து நல்லா நீட்டாக வந்து இதை கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணிவிட்டு சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த ஸ்லீவை எடுத்து அது மேலே போட்டுக்கிறோங்க. அதாவது கரை தான் இதுவே நமக்கு வந்து அவங்களுக்கு நீட்டாக இருக்கும். அவங்க வந்து எனக்கு வேண்டாம், இதில் வந்து எனக்கு அந்த மாதிரி வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அளவு வந்து இந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. இதுவும் கூட ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே மடித்து இதில் வந்து தையல் போட்டுருங்க. நல்லா நேர் வந்து இழுத்துக்கிறோங்க. நேர் துணியை வந்து கரெக்டாக இழுத்துட்டு அந்த கரையை கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க. கரையும் கொஞ்சம் வெளியில் தள்ளின மாதிரி இருக்கட்டும். நல்லா நீட்டாக நேராக இழுத்துக்கிறோங்க. இது வந்து ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி தெரியும், அதுக்காண்டி அவங்க வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் வந்து இந்த ஒட்டில் வந்து போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக இப்போ பார்க்குறதுக்கு இது வந்து கரையும் இந்த பக்கம் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி நமக்கு வந்து பார்த்தா தெரியுது பாருங்கள், நீட்டாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் வந்து போடுறதுக்கும் கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. அதுக்காண்டி அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஸ்லீவ்லையும் அதே மாதிரி வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த கரையை இந்த பிசுரை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு மேலேருந்து அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க. நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்குருங்க. ஒரே மாதிரி இருக்கணும் நமக்கு வந்து ஒரே மாதிரி. நல்லா துணியை வந்து தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டு ஸ்லீவுமே நமக்கு வந்து வச்சாச்சு. இப்போ ரெண்டு கைக்கும் வந்து அழகாக நான் பாருங்கள், ரெண்டுக்கும் அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி அழகாக வச்சுருக்கோம். இப்போ நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.